வணக்கம். இன்று நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரத்தில் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை மாண்புமிகு தமிழக ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் டாக்டர் மா. மதிவேந்தன் அவர்கள் திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி IAS அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு VS Madheswaran அவர்களும், திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் மாண்புக்குரிய ER ஈஸ்வரன் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் KS மூர்த்தி அவர்களும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில் அவர்களும், திமுக ஒன்றிய செயலாளர் பழனிவேல் அவர்களும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் ஒன்றிய செயலாளர் சதீஷ் அவர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் கட்சி நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நான் ஊர்ல இல்லை.
ஆமாம் சார்.
எனக்கு ரைட், பட் அவருக்கு தானே சார்.
ஒரு ஆளாவே எல்லாம் அழைச்சிட்டு இருந்தனால
அமைதியா இருக்காங்கிறதுக்காக நீங்க
இல்லை, அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு ரைட்டு, நான் ஊர்ல இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணுறேன். அவர் ஊர்ல இருக்காரு.
பேசாம விட்டுடலாமா? மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கக்கூடிய நம்முடைய திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்களின் எடுத்த சிறப்பு வாய்ந்த அந்த முயற்சியால் இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்துக்கு கூடுதல் கவனம் எடுத்து இந்த தொகுதியை சார்ந்த பல்வேறு நபர்கள் உள்ளபடியே பயன்பெறும் வகையில் நம்முடைய அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை இந்த மல்லசமுத்திர ஒன்றியத்தில் வழங்கி இன்னும் சிறிது
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுவாதி. எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா பேர் வெறும் மாதேஸ்வரன். எங்கள் அம்மா பேர் கலைச்செல்வி. என் தம்பி பேர் தரணீஷ். நாங்கள் வந்து வீட்டில் எல்லாம் வறுமையாக தான் இருக்கோம். எங்கள் வந்து எங்கள் வீட்டில் சுரேஷ் பாபு.
வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் சார்பில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அவர்களை துறையின் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் அனைத்து முக்கியஸ்தர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இங்கு இந்த மல்லசமுத்திரத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையமானது நாலு ட்ரேட், எங்கள் டெக்னிக்கல் சேமாக சொல்லுவோம், 4 ட்ரேட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மெக்கானிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படிங்கிற ட்ரேடு, அது வந்து 10th pass பண்ணியிருக்கவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ட்ரோன் பைலட் ஜூனியர் அப்படின்ற ஒரு ட்ரேடு, அதுவும் வந்து 10th pass பண்ணியிருக்கிறவங்களுக்கு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் சார்பில் திருச்செங்கோடு சட்டமன்ற
சிறப்பான பில்டிங் இது. நம்ம லக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் அதே மாதிரி தான் சிறப்பான பில்டிங் நமக்கு கிடைச்சிது. ஐடிஐக்கு ஒரு சிறப்பான பில்டிங் கிடைச்சிது. யாரும் பார்த்த உடனேயே சரின்னு சொல்கிற அளவுக்கு மிகச்சிறப்பாக அதை கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வரவேற்கின்றோம். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வாழ்த்துரை வழங்கிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வேலைவாய்ப்பு மற்றும்